Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். டிரான்ஸ்லேஷன் ரொம்ப போரா இருக்குது. இது எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணணும்னு சொல்றாங்க. மேலும் பிதாவின் மகிமையுள்ள வல்லமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல, அப்படிதான் டிரான்ஸ்லேட் பண்ணணுன்றாங்க. நல்லா வழங்குதப்போ சாதாரண வல்லமை இல்லை, மகிமையுள்ள வல்லமைன்னா என்ன? அந்த வல்லமையின் பரிபூர்ணம். அவர் மரணத்திலிருந்து தேவனுடைய பரிபூர்ண வல்லமையினால் எழுப்பப்பட்டது போலவே நாமும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படியாக. ரொம்ப முக்கியம் பாருங்க. அவர் எழுப்பப்பட்ட போது என்ன விதமான வல்லமை உபயோகப்படுத்தப்பட்டது, அந்த விதமான வல்லமை தான் நாம் இப்பொழுது வாழ்வதற்கு நமக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த புது வாழ்வை வாழ்வதற்கு கொடுக்கப்படுகிறது. கொஞ்சம் ஆழமான ஒரு காரியம், நல்லா கவனிக்க வேணும். தேவன் அவருடைய மரண உபாதைகளின் கட்டை அவிழ்த்து, ஏதோ எந்த கட்டை? மரண உபாதைகளின் கட்டை அவிழ்த்து அவரை எழுப்பினார். அவர் மரணத்தினால் கட்டப்பட்டிருக்க கூடாதிருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்ச சென்டென்ஸ் அது. அவர் மரணத்தினால் கட்டப்பட்டிருக்க கூடாதிருந்தது. இங்கிலீஷ்ல அருமையா சொல்லியிருக்குது, டெத் கேனாட் ஹோல்ட் ஹிம். பிடிச்சு வைக்க முடியல, மரணத்தால பிடிச்சு வைக்க முடியல. மரணம் எங்க இருந்து வந்தது? பாவத்தின் மூலமா வந்தது. பாவத்தின் உச்சகட்ட வல்லமை தான் மரணம். பாவத்தின் வல்லமை மனுஷனை கடைசியா என்ன பண்ணுது? அல்டிமேட்லி it kills him. கடைசியா அவனை கொன்னுடுது. அதுதான் உச்சகட்டம். ஆனால் இந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை அந்த வல்லமையை காட்டிலும் பெரிது. பாவத்தின் வல்லமை கல்வாரி சிலுவையில இயேசுவை கொல்லும்படியாக உபயோகப்படுத்தப்பட்டது. ஆனால் அவர் உயிரோடு எழுப்பப்படும் போது அந்த மரணம், அந்த பாவத்தின் வல்லமையும் மரணமும் அவரை கட்டி வைக்க முடியாதிருந்தது. ஏனென்றால் இந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை அந்த பாவத்தின் வல்லமையை காட்டிலும் மரணத்தின் வல்லமையை காட்டிலும் மிகப்பெரிய வல்லமையாயிருந்தது. அப்ப அதே வல்லமை தான் நமக்கு அவர் தர்றார். எதுக்கு? அவர் உயிரோடு எழுந்து அவர் ஒரு புது வாழ்க்கைக்குள்ள பிரவேசித்தார். அதே போல நாமும் அவருக்குள்ள உயிரோடு எழுந்து நாம் ஒரு புது வாழ்க்கைக்குள்ள பிரவேசிக்கும்படியாக அந்த வல்லமையை தர்றார். அந்த வல்லமையை தர்றாருன்னு சொன்னா நமக்கு எப்படி அது வேலை செய்யுது? நான் சொல்லுகிறேன், அவரை கட்டி வைக்க முடியாத வல்லமை நம்மகிட்டையும் நம்ம பாவத்துக்கு கீழே கட்டி வைக்க முடியாமல் தவிக்கிறது. ஏனென்றால் நமக்கு இந்த பாவத்தை விட பெரிய வல்லமை இருக்கிறது. பாவத்தின் வல்லமையை காட்டிலும் பெரிய வல்லமை நமக்குள்ள வேலை செய்யுது. அவர் எப்படி கட்டி வைக்க முடியலையோ மரணத்துக்குள்ள, அதுபோல என்னை பாவத்துக்குள்ள கட்டி வைக்க முடியாமல் இருக்கிறது.
5ஆம் வசனம் போவோம். ரோமர் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் போங்க. ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழும் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம். அதாவது மரணம் சாப்டர் க்ளோஸ் பண்ணுது. எந்த சாப்டரை? பாவ சாப்டரை. பாவத்துக்கு மரித்தோம், அது சாப்டர் க்ளோஸ் பண்ணுது. அது உண்மையானால் உயிர்த்தெழுதல் இன்னொரு சாப்டரை ஓப்பன் பண்ணுது, திறக்குது. அது என்ன சாப்டர்? ஒரு புது விதமான வாழ்க்கை. எந்த விதமான வாழ்க்கை? வெற்றிகரமான ஒரு வாழ்க்கை என்கிற ஒரு புதிய அத்தியாயத்தை திறக்கிறது. அது திறக்கப்பட்டு விட்டது. நாம் மரித்தோம் மட்டும் இல்லை, அடக்கம் பண்ணப்பட்டோம் மட்டும் இல்லை, நாம் உயிரோடு எழுந்திருக்கிறோம். ஒரு புதிய சாப்டர் நம்முடைய வாழ்க்கையில ஆரம்பித்து விட்டது. புதிய அத்தியாயம் துவங்கி விட்டது. இருக்கீங்களா? சரி, 6ஆம் வசனம், நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு. எல்லாம் சொல்லுங்க, நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு. ஊழியம் செய்யாமல் இருக்கலாம். ஊழியம் செய்யறதுன்னா அது கட்டுப்பட்டு அதுக்கு அடங்கியெல்லாம் இருக்க வேண்டியது அவசியம் கிடையாது. வேற வழி இல்லை பிரதர், அப்படிதான் பிரதர். இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும், ஒருத்தர் சொல்றார், இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் அப்படிதான், பரலோகம் பண்ண பிறகுதான். யார் சொன்னது? கிடையாது. கிளீனாக சொல்றாரு, பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு, பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோட விட சிலுவையில் அறையப்பட்டது என்று அறிந்திருக்கிறோம். சிலுவையில் நாம் அறையப்பட்டோமா? பழைய மனுஷன். பழைய மனுஷன் எந்த பழைய மனுஷன்? முன்ன இருந்துமே பாவ மனுஷனா, அக்கிரம மனுஷனா, பாவத்தில் வாழ்ந்துட்டு வேற ஒரு விதமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோமே, அந்த மனுஷனை கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில அறையப்பட்டு விட்டான். அந்த மனுஷன் சிலுவையில் அறையப்பட்டாச்சு. ஏன் அறையப்பட்டான்? இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு. ஹலோ, அதான் அங்க லாஜிக்கு. ஏன் அந்த பழைய மனுஷனை சிலுவையில் அறைஞ்சாங்க? இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு, இனி அந்த பாவத்தை நான் சேவிக்காதபடிக்கு, அந்த பாவத்துக்காக வாழாதபடிக்கு, அந்த பாவத்தின் கீழே கலண்டு உழண்டுகிட்டு இல்லாதபடிக்கு, அந்த பாவத்தில் சிக்கி தவிக்காதபடிக்கு அந்த பழைய மனுஷனை சிலுவையில் அறைஞ்சாச்சு. அதான் திருப்பி திருப்பி அந்த மரணத்தை எம்பசைஸ் பண்றாரு பாருங்க. பட்டதென்று அறிந்திருக்கிறோம். எல்லாம் சொல்லுங்களேன், அறிந்திருக்கிறோம். சிலுவையில் அறையப்பட்டது என்று அறிந்திருக்கிறோம். நான் சொல்றேன் பாருங்க, பல இடங்கள்ல இப்படி அறிந்திருக்கிறத பற்றி பவுல் சொல்றார். இன்னொரு இடத்துல சொல்றார், பாவத்தை பற்றி சொல்லும்போது சொல்றாரு, Know ye not that you are the temple of God. நீங்கள் தேவனுடைய ஆலயம் என்று அறியாதிருக்கிறீர்களா? சரீரத்தை அபியூஸ் பண்றவங்க, சரீரத்தை தப்பான காரியங்களுக்கு பாவங்களுக்காக உபயோகப்படுத்துறவங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை? அறிவு தான் பிரச்சனை. அவர் அவங்கள பார்த்து, பாவம், மாம்ச பலவீனம், சீக்கிரம் மோட்சம் வரும்னு நம்புறேன், அது வரைக்கும் பாவம் அதில் கிடக்குறீங்களா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். சொல்லலை. நீங்கள் அறியாமல் இருக்கிறீர்களா? நீங்கள் தேவனுடைய ஆலயம் என்று அறியாமல் இருக்கிறீர்களா? ஒரு மனுஷன் சரீரத்தை பாவத்துக்கு என்று பயன்படுத்துறான்னா அவனுக்கு வந்து முடியாம ஒன்றும் பயன்படுத்தலை. ஒரு விசுவாசி முடியாம ஒன்றும் பயன்படுத்தலை. பாவ சோதனை வந்துருச்சு என்னால் முடியாது அப்படின்றதுனால பயன்படுத்தலை. இவனுக்கு வந்து அறிவில்லை. என்ன அறிவில்லை? நான் தேவனுடைய ஆலயம், நான் உன்னதங்களில் அவரோட உட்கார்ந்துருக்கிறேன், எல்லா அதிகாரத்துக்கு மேலே எனக்கு அதிகாரம் இருக்குது, எனக்கு உயிர்த்தெழுதல் வல்லமை எனக்குள்ள வேலை செய்து, பாவத்தின் வல்லமையை காட்டலாம் அது பெருசு, நான் நினைச்சா பாவத்தை மேற்கொள்ள முடியும், நான் நினைச்சா அந்த பாவத்தை செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது, நான் நினைச்சா அந்த பாவத்தின் மீது ஜெயத்தோடு நான் வாழ முடியுன்ற திங்கிங் இல்லை அவனுக்கு. அறியாமல் இருக்கிறீர்களான்றான். அறியாமல் இருக்கிறதுனால தான் பாவம் செய்யறான் ஒரு மனுஷன் விசுவாசி. நல்லா கவனிங்க, சிலர்லாம் வந்து என்கிட்ட பேசுவாங்க அப்படி, நல்லா ஜெபம் பண்ணிங்க பிரதர், கொஞ்சம் கொஞ்சமாக அதை விடலான்னு பார்க்குறேன். விடவே மாட்டீங்க, நான் சொல்லிடுவேன் முதல்ல. கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று விட மாட்டீங்க. அப்ரோச்சே தப்பு. செத்தாச்சுன்னு முதல்ல பேசுங்க, அனுபவத்தையே பேசாதீங்க. அனுபவம் எப்படி இருக்குதுன்றதை பற்றி இல்லை. செத்தாச்சு, சாப்டர் க்ளோஸ் ஆயிடுச்சு, புது சாப்டர் ஓப்பன் ஆயிடுச்சு. அந்த வல்லமையை காட்டிலும் இந்த வல்லமை பெருசு, இந்த வல்லமை எனக்குள்ள வேலை செய்து கொண்டிருக்கிறது, அவரை உயிரோடு எழுப்பின வல்லமை எனக்குள்ள இருக்குது, பாவத்தின் வல்லமை அவ்வளோ பெருசு இல்லை, ஏன் வல்லமை அதை விட பெருசு. இப்படி பேசினாலே சரியா போயிடுங்க. அது ஏன் அந்த பாவம் இருந்துக்கிட்டே இருக்குதுன்னா, அது ரொம்ப சோதனையாக இருக்குது பிரதர், அதனுடைய வல்லமை ரொம்ப மோசமாக இருக்குது பிரதர், அது ரொம்ப பயங்கரமான வல்லமையாக இருக்குது பிரதர். பிசாசு பாருங்க, என்ன பிசாசு பாருங்க, இயேசுவை பாருங்க, அவரை உயிரோடு எழுப்பின அதே வல்லமை உங்களுக்குள்ள வேலை செய்து. பேச்சை மாற்றணும், திங்கிங்கை மாற்றணும், வாழ்க்கை மாறிவிடும். இருக்கீங்களா? எபேசியர் 4 சில ரெஃபரன்சஸ் இதை பார்க்கும்போது இது இன்னும் கொஞ்சம் நல்லா வழங்கும். 22லேருந்து வாசிக்கிறேன். அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போகும் இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு. இதை வாஸ்தவன சிலர் என்ன சொல்றாங்க பாருங்க பிரதர், பழைய மனுஷனை கலந்து போட சொல்லியிருக்குது, அப்படின்னா இன்னும் கலைந்து போடலன்னு அர்த்தம், இன்னும் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்படி வென்றவங்களுக்கு தான் ரொம்ப வசதியாக போச்சு. என்ன வசதியாக போச்சு? அந்த பழைய மனுஷன் பிரதர், ஏதாவது ஒன்று தப்பு செஞ்சிட வேண்டியது என்னன்னு கேட்டால் அந்த பழைய மனுஷன் பிரதர், ஓல்டு மேன், இந்த பழைய மனுஷன் வந்துட்டான். எங்கேருந்து வந்தான்? செத்து போனவன் எங்கேருந்து வந்தான்? அடக்கம் பண்ணப்பட்டவன் எங்கேருந்து வந்தான்? இந்த பழைய மனுஷன் உயிரோடு இருக்கிற மாதிரியே நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம், அது மாதிரியே எண்ணிட்டு இருக்கிறோம், அதை மாதிரியே பேசிகிட்டு இருக்கிறோம் பாருங்க. அதனால தான் திருப்பி திருப்பி வர்றான். அந்த சாப்டர் க்ளோஸ் பண்ண மாட்டேங்கிறோம். நம்ம மைண்டில் அது இப்போ சாப்டர் க்ளோஸ் ஆக மாட்டேங்குது. என்ன சொல்லியிருக்கு பாருங்க, பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியுடையவர்களாகி. ஆங்கிலத்தில் ரொம்ப நல்லா சொல்லியிருக்குது, இங்கே தமிழில் ரொம்ப கிளியராக வரல. Be renewed in the spirit of your mind. மைண்டில் ஒரு பிரச்சனைன்னு இருக்குது, மைண்டில் வேற விதமான ஒரு ஆவியுடையவர்களாகி.
மைண்டில் வேற விதமான திங்கிங் உடையவர்களாக ஆகுங்கன்னு சொல்லி. என்ன திங்கிங்? பழைய மனுஷன் இன்னும் இருக்கிறான், வந்துட்டான், அவன் செஞ்சது இது அப்படின்னு பேசுறதை விட்டு போட்டு வேற விதமான திங்கிங் உடையவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். அதை களைந்து போட்டு இதை தரித்து கொள்ளுங்கன்னு அர்த்தம். என்ன அர்த்தம்? இது மென்டல் ஃபெனாமினா. என்ன சொல்றாரு? மனதளவில் அந்த பழைய மனுஷனை களைந்து போட்டு புதிய மனுஷனை தரித்துக்கணும். மனசுல அந்த பழைய மனுஷன் இருக்கிறான், பழைய மனுஷன் பழைய மனுஷன் அந்த பேச்சையும் அந்த மனதில் இருக்கிற எண்ணத்தையும் விட்டுட்டு, பேச்சு இருக்கிற வரைக்கும் அந்த எண்ணம் இருக்கும். பேசி பேசி தான் எண்ணத்தை எடுக்கிறோம். எண்ணத்தை புசிப்போம் என்று சொல்லி கவலைப்படாதீர்கள். கவலை எங்கேருந்து வந்தது? எப்படி எடுத்தீங்க அதை? சொல்லி மைண்டை புதிதாக்குங்க பாருங்க. பழைய மனுஷன் ஒளிந்து போனான், புதிய மனுஷன் தேவனுடைய சாயலுக்கு போன புதிய மனுஷன் நான். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இருக்கீங்களா? அதை போட்டுங்கன்றாரு. இதை கழட்டி எறிஞ்சிட்டு அதை போடுங்க. பழைய மனுஷனை களைந்து எறிந்து போட்டுனா அந்த திங்கிங்க, இந்த பழைய மனுஷன் இன்னும் இருக்கிறான், அவனுடைய ஆதிக்கத்தில் தான் இருக்கிறேன், அதனால தான் என்னால் முடியல, அந்த திங்கிங்கை களைந்து எறிந்து போட்டு நான் புதிய மனுஷனாக இருக்கிறேன்ற திங்கிங், அந்த யோசனை, அந்த எண்ணத்தை உள்ளத்தில் வைங்கன்றார். கொலோசையர் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கொலோசையர் 3:8. இப்பொழுதோ கோபமும் மூர்க்கமும் பொறாமையும் உங்கள் வாயில் பிறக்கலாகாத தூஷணமும் வம்பு வார்த்தைகளும் ஆகிய இவைகளெல்லாம் விட்டு விடுங்கள். கிறிஸ்தவர்களுக்கு தான் எழுதுறாரு. கிறிஸ்தவர்கள் மத்தியில் அப்போ இதெல்லாம் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ கேட்ட அத்தனையும் கிறிஸ்தவர் மத்தியில் அந்த சபையில் இருந்திருக்குது. அதனால தான் சொல்றாரு இவைகளெல்லாம் விட்டு விடுங்கள். ஏன் விட்டு விடுங்கள்னு இப்போ சொல்றாரு பாருங்க. ஒருவருக்கு ஒருவர் பொய் சொல்லாதிருங்கள், பழைய மனுஷனையும் அவன் செய்கைகளையும். ஏன்னா இது பழைய மனுஷனுடைய செயலாச்சேன்றார். இது எப்படி இங்க வந்தது? செத்து போன மனுஷனுடைய செயலாச்சே. அந்த பழைய வாழ்க்கை, முன்ன பாவத்தில் இருந்தப்ப பேசின பேச்சு, பாவியா இருந்தப்ப பேசின பேச்சு, அக்கிரமத்தில் வாழ்ந்த போது பேசின பேச்சு, அது ஏன் இப்போ வருது? அது பழைய மனுஷனை களைந்து போட்டு தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கொப்பாய் பூரண அறிவடையும்படிக்கு புதிதாக்கப்பட்ட மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறீர்களே. என்ன சொல்றாரு? பழைய மனுஷனை களைந்து போட்டீங்க, புதிய மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறீர்களே. தெரியலையா உங்களுக்கு? என்ன பிரச்சனைனா பழைய மனுஷனை களைந்து போட்டு புதிய மனுஷனை தரித்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவங்களுக்கு மைண்ட்ல அது தெரியல. உண்மையா நடந்திருக்கிறது என்ன? பழைய மனுஷன் ஒளிஞ்சாச்சு, புதிய மனுஷனை போட்டுக்கிட்டாச்சு. ஆனா திங்கிங்ல என்ன அவங்களுக்கு? இன்னும் அந்த பழைய மனுஷன் இருக்கிறான், நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பழைய மனுஷனை கொன்னுக்கிட்டு இருக்கிறேன் நான் டெய்லி. இதுக்கு ஒரு பிரசங்கெல்லாம் நடக்குது சில நேரத்தில். டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் சாகணும் நம்ம. நீ செத்தியா இன்னைக்கு, இன்னைக்கு கொஞ்சம் சாகு, நாளைக்கு கொஞ்சம் சாகு.
நிறைய கிறிஸ்தவங்க இந்த சாகிற வேலையிலே இருக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக செத்துக்கிட்டு இருக்கிறான் பிரதர் அப்படின்னு. இப்படி பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் பிரச்சனை. இவர் என்ன சொல்றாரு? பழைய களைஞ்சு போட்டு புதுசை போட்டு கொண்டிருக்கிறீர்களே, என்ன பிரச்சனை உங்களுக்கு? அப்ப திங்கிங், அந்த சட்டம் போய் அடிமைத்தனம்ன்ற சட்டம் போய் இப்போ புது சட்டம் வந்துருச்சே. எப்போ வந்துருச்சு? 100 வருஷத்துக்கு முன்னால வந்துருச்சே, அப்புறம் எப்படி நடந்துக்கிறீங்கன்றாரு. ஏன்னா தெரியல, தைரியம் வரல. தெரிஞ்சாதானே தைரியம் வரும். நம்முடைய உரிமை என்னன்னு புரிஞ்சாதானே போயா நீ பின்னால உட்காருன்னு சொல்றதுக்கு தைரியம் வரும் இல்லையா? உரிமை நமக்கு என்னன்னு புரிஞ்சாதானே நான் இப்படிதான் இருப்பேன்ற ஒரு தைரியம் வரும். நிறைய பேருக்கு பாவத்தை எதிர்த்து நின்று ஜெயிக்க முடியுன்ற தைரியமே கிடையாது. வாயில பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஒருத்தர் சொல்றாரு, அப்படி சொல்லக்கூடாது பிரதர், ஏன்னா சொல்லிட்டு அப்புறம் ஆயிடுச்சுன்னா என்ன அறிவு பாருங்க அவருக்கு. சொல்லிட்டு அப்புறம் பாவம் செஞ்சா தப்பாயிடுமே பிரதர். வெற்றி பெறதுக்கு சான்ஸே கிடையாது பாருங்க. இவங்களே குழி நோண்டி அதுலேயே இவங்களே இறங்கிக்கிறாங்க, அவ்வளோதான். திருப்பம் 5ஆம் அதிகாரம், கலாத்தியர் 5ஆம் அதிகாரம், கலாத்தியர் 5:24. கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள், அறைந்து கொண்டிருக்கிறார்கள், அறைந்து கொண்டிருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அறையுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அதை தொங்க விடுங்க. இன்னைக்கு இங்கே ஆணி அடிங்க, நாளைக்கு அங்கே ஆணி அடிங்க. என்ன நான் பிரசங்கம் கேட்டிருக்கேன்றீங்க. நான் ஆணி அடி, அது ஆணி அடிச்சு இறக்கு. நான் எவ்வளோ ஆணியெல்லாம் அடித்து பார்த்தேன், ஒன்றும் நடக்கலை. ஆசை இச்சைகளை, இதெல்லாம் பிரச்சனை நிறைய பேருக்கு. இந்த ஆசை இச்சைகள், தப்பான இச்சைகள், ஆசைகள், இதெல்லாம் அதெல்லாம் எங்கே அறையப்பட்டிருக்குதா? சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். சிலுவையில் அரைஞ்சிச்சுன்னா க்ளோஸ்டுன்னு அர்த்தம், முடிஞ்சது சாப்டர். திருப்பவும் கலாத்தியர் 2ஆம் அதிகாரம், இது ரொம்ப நல்ல எக்ஸாம்பிள். கலாத்தியர் 2ஆம் அதிகாரத்தில் 20ஆம் வசனம் என்ன சொல்லுது? கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். பவுல் அப்போஸ்தலன் சொல்றாரு, நான் அறையப்பட்டேன், அறையப்பட்டுக்கிட்டே இல்லை, கொஞ்சம் கொஞ்சமா அறையப்பட்டுக்கிட்டு இல்லை, செத்துக்கிட்டே இல்லை, அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நல்லா கவனிங்க, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம். ஆனால் இது கான்டெக்ஸ்டை கவனிக்கிறது இல்லை. கான்டெக்ஸ்ட் என்னன்னா 11ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கணும். வாசிக்க விரும்பல, சொல்லிடுறேன். பேதுருவை ஒரு தடவை பவுலே கண்டிக்க வேண்டியதாகி போயிடுச்சு. ஏன்னு சொன்னால், பேதுரு வந்து புறஜாதியர்களோட உட்கார்ந்து ஒரு நேரம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். நல்லா நல்லா தான் சாப்பிட்டுட்டு இருந்தார். யூதன்றதை மறந்துட்டு, புறஜாதியும் யூதனும் ஒன்றா உட்காந்து சாப்பிட மாட்டாங்க, அதெல்லாம் மறந்துட்டு எல்லாம் கிறிஸ்துவுக்குள்ளே ஒன்றாயிட்டோன்ற விதத்தில் ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகளோட உட்காந்து நல்லா தான் சாப்பிட்டுட்டு இருந்தார். திடீர்னு யாக்கோபிட்டேருந்து அந்த யூதர்கள் மத்தியிலிருந்து எருசலேம்லேருந்து கொஞ்சம் பேர் வந்துட்டாங்க, ஒரு டீம். அவங்கள பார்த்த உடனே இவரு நம்ம ஜாதிக்காரங்க வந்துட்டாங்க, இந்த ஜாதிக்காரனோட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தா ஏதாவது யோசித்துக்கு போகிறான், நம்ம யூதர்கள் அப்படி பண்ணுறது இல்லையே, வழக்கம் கிடையாது, அதனால் ஏதாவது சொல்லிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு மடார் நினைச்சுக்கிட்டான்.
இதை பின்பற்றி பர்னபாங்கிறவன் பவுலோடு கூட ஊழியம் செஞ்சுட்டு இருந்தாள், அந்த ஆளும் கெட்டு போனார். ஏன்னா அவரும் ஒரு யூதர், அவரும் இந்த யூதரோட சேர்ந்து யூதரா ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நல்லா கவனிங்க. பவுல் சொல்றாரு, நேராக முகத்துக்கு முகம் நேராக கடிந்து கொண்டேன் பேதுருவன்றார். யாருன்னு பார்க்கல, அவரோட சீனியர் இவர் இருந்தாலும் சொல்றார், நேராக முகத்துக்கு முகம் சொல்லிட்டேன். என்ன சொன்னார்? யூதராக இருக்கிறதுக்கு எப்போவோ செத்துட்டோம் நம்ம யூதர் கிடையாது, நாம் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறோம். அதைத்தான் சொல்றாரு. நீ யூதன், நீ புறஜாதி அப்படியா இருக்கிறீங்க, அதெல்லாம் எப்போ முடிஞ்சிருச்சு. அப்படி முடிஞ்சதுனால தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அவங்கள பார்த்தோன்னா டக்குன்னு என்ன ஆயிடுச்சு, இந்த பழைய திங்கிங் வந்து. இதுதான் பிரச்சனை பாருங்க. கிறிஸ்தவர்களுக்கு ஏன் சில நேரத்தில் வெற்றியில் வாழ முடியலன்னா இந்த திங்கிங்கை மாத்திரது தான் கொஞ்சம் நேரம் ஆகுது. அவர் செய்கிறதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாரு, எல்லாம் நடந்து போச்சு, நம்ம மரிச்சோம், அடக்கம் பண்ணப்பட்டோம், உயிரோடு எழுந்தோம், இதெல்லாம் நடந்து முடிஞ்சாச்சு. நம்ம திங்கிங் மாறுறதுக்கு தான் நேரம் ஆகுதுன்னா அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரோக்ரஸ் ஆக வேண்டியதாக இருக்குது. இல்லை பேதுருக்கே பிரச்சனையாக இருந்துச்சுன்னா பாருங்க, இங்கே இருக்கிற பேதுருக்கெல்லாம் என்ன ஆகுது? பேதுருக்கே பிரச்சனை, நல்லா தான் சாப்பிட்டுட்டு இருந்தாரு, திடீர்னு மக்கார் பண்ணிட்டாரு. சொல்றாரு, நேருக்கு நேராக கண்டிச்சேன்றாரு. அப்ப பாருங்க 19ஆம் வசனம், தேவனுக்கென்று பிழைக்கும்படி நான் நியாயப்பிரமாணத்தினாலே நியாயப்பிரமாணத்துக்கு மரித்தேனே. சொல்றாரு, லா, அந்த நியாயப்பிரமாணம், யூதருடைய நியாயப்பிரமாணத்துக்கு நான் மரிச்சிட்டேன், செத்துட்டேன். அதுக்கு எனக்கு சம்மந்தம். இவர் யூதர் பாருங்க, பரிசேயனா இருந்தாலும் யூத மார்க்கத்தில் ஊறி போனாலும் பவுல், அவர் சொல்றாரு, அதுக்கு நான் செத்துட்டேன். எந்த புறஜாந்தியானையும் அசுத்தம்னு நான் பார்க்கறதே கிடையாது. I am dead to that. அந்த விதமான ஒரு திங்கிங்க்கு நான் செத்துட்டேன், அந்த விதமான ஒரு வாழ்க்கைக்கு நான் செத்துட்டேன். முன்ன புறஜாதியாக கூட வச்சுக்க மாட்டேன், நான் புறஜாதியனோட சேர மாட்டேன், ஒரு டம்ளர் தண்ணி கூட குடிக்க மாட்டேன், அப்படி இருப்பேன். அவன் அசுத்தம் இதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கு நான் செத்துட்டேன், நியாய பிரமாணத்துக்கு நான் செத்து விட்டேன். ஹலோ, நிறைய பேர் நிறைய காரியங்களுக்கு சாக வேண்டியது இருக்கு. செத்து விட்டேன்றாரு, ஆல்ரெடி டெட், ஃபினிஷ்ட், முடிஞ்சிருச்சு. அதனால இப்போ புறஜாதியாரோட உட்காந்து சாப்பிட்றது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றாரு. செத்துட்டேன். எதுக்கு செத்துட்டேன்? யூதனா இருக்கிறதுக்கு செத்துட்டேன். நான் யூதன் இல்லை, இப்போ நான் யாரு? கிறிஸ்துவுக்குள்ளா இருக்கிற மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்றாரு. அதை சொல்லிட்டு தான் சொல்றாரு, கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன். எப்போ செத்தேன்? அறையப்பட்டேன் அப்பவே. என்னைக்கு நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டனோ, அவர் எனக்காக மரித்தார் நான் ஏற்றுக்கொண்டனோ, அன்னைக்கே நான் அவரோட சிலுவையில் அறையப்பட்டேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார்.